இந்து சமயத்தின் வேர் மனிதர் என்பவரை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்து சமயம் என்பது ஒரு ஆலமரம். அதிலே வேறாக வித்தாக இருந்த ஒரு மனிதர் யார் என்பதுதான் இன்றைய கேள்வி பொருள். என் அன்புக்குரியவர்களே, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று நான்கு புறமும் இருக்கிறது. இந்த நான்கு புறமும் அத்வைதத்தை பரப்புவதற்கு தன்னையே கரைத்த மனிதர். எப்படி? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று நான்கு புறமும் அத்வைதத்தை பரப்புவதற்கு தன்னையே கரைத்த மனிதர். காவி உடைக்குள் ஒளிந்து கொண்டிருந்த ஒரு அறத்தின் நாயகன், மனித புனிதர், மகான்களுக்கெல்லாம் மகான், அவர்தான் ஆதிசங்கர பகவத்பாதா. நிறைய பேர் நமக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிறாங்க, அவரை பற்றி நிறைய செய்திகள் பேசுங்க. நமக்கு எல்லாரை பற்றி பேசணும்னு தான் ஆசை. கடலளவு இருக்காங்க மகான்கள், ஆனால் கைக்குள்ளே தான் அடக்க முடியும். இந்த ஒரு 5 மணித்துளிகள் இன்றைக்கு ஆதிசங்கரரை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாம் இந்த அருள் நேரத்தில் சிந்திக்க இருக்கின்றோம். அவருடைய பிறப்பு கேரள மாநிலம், காலடிங்கிற இடம். நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லி இருக்கிறேன், இவ்வளவு விரிவாக சொன்னதில்லை. அவருடைய தாயார் பேர் ஆரியாம்பிகை, தந்தையார் பெயர் சிவகுரு. அந்த பிறந்த இடத்திற்கு இன்றைக்கும் நீங்கள் விஜயம் செய்து பார்க்க வேண்டும். அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த காலடி, அங்கே ஆதிசங்கருடைய வாழ்க்கை வரலாறு, நூலகம், அந்த சுருள் சுற்றுச்சுவர், அவர் பயன்படுத்திய கிணறு, பாடசாலை எல்லாம் வைத்து முறையாக பராமரிக்கக்கூடிய ஒரு கண்கொள்ளா காட்சி. பூர்ணா நதிக்கரை, இவை அனைத்தும் இன்றும் இருக்கிறது. இதுல என்ன சிறப்புன்னா, ஆதிசங்கரருடைய அம்மா அப்பாவுக்கு திருமணமாகி நெடுங்காலமாகி பிள்ளை பேர் இல்லை. இப்பயும் திருச்சூர்னு ஒரு இடம் இருக்கு நம்முடைய கேரளால. அங்க வடக்குநாதர் ஆலயம்ல முருகப்பெருமானையும் சிவபெருமானிடத்திலும் வேண்டி ஒரு மண்டலம், கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மண்டலம்னா 48 நாட்கள் விரதமிருந்து இந்த மண்ணில் தவமாய் தவமிருந்து பெற்ற தவசீலர் ஆதிசங்கர பகவத்பாதா. அவருடைய 4 வயது சிவகுரு இறந்து போகிறார். 5 வயது குழந்தைக்கு உபநயனம் போட்டார்கள். 7-8 வயதிற்குள் ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்கின்ற 4 வேதத்தையும் ஆண்டவனுடைய அருளால் கரைத்து குடித்த ஒரு மிகப்பெரிய ஞான சொரூபி ஆதிசங்கர பகவத்பாதா. அவருடைய 13வது வயது பூர்ணா நதிக்கரைக்கு தாயாரோடு குளிக்கச் செல்கின்றார். முதலை காலை பற்றி கொள்கிறது. அது ஒரு இயற்கையின் விபரீத விளையாட்டு. பிறகு அன்னையிடத்தில் அனுமதி பெற்று மறுபிறவியாக சந்நியாசம் கேட்க, குழந்தை இருந்தால் போதும் என்று சொல்லி ஆரியாம்பிகை அனுமதி தர தாயிடத்திலிருந்து விடைபெற்று காவி உடுத்தி கமண்டலம் ஏந்தி அவர் பயணம் புறப்பட்டார். சிருங்கேரியில் இருந்தவர் தன்னுடைய ஞானத்தால் தாயினுடைய உயிர் பிரிகைக்கு வந்து பிறகு ஈமக்காரியங்களை செய்து மகா உன்னத காவியமாக 5 பாடலை தந்தார். அதற்கு பெயர் மாத்துருகா பஞ்சகம். அதை பலமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு இந்திய இந்துவும் படிக்க வேண்டிய மறைநூல், பொது நூல் மாத்துருகா பஞ்சகம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த துறவி தாயார் மறைவுக்கு பிறகு தேசம் முழுக்க பயணப்பட்டார். எனக்கு தெரிந்து ஒரு தன்னுடைய வாழ்க்கையில் 80% பயணப்பட்டே தேசாந்திரியாக நடந்து சென்ற ஒரு மாமனிதர், அத்வைதம் பரப்பிய ஆதிசங்கரர், அவர் வழியில் வந்த மகா பெரியவர். எங்கு பார்த்தாலும் சத்சங்கங்கள். சத்சங்கம்னா நீங்க அறிவுசார் விவாதங்கள், பெரிய ஆச்சாரியர்களோடு, பெரிய வேதம் படித்த பண்டிதர்களோடு நிறைய விஷயங்களை போராடி அவர்களிடத்திலிருந்து வென்று சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் பரப்பிய ஞான சொரூபி ஆதிசங்கரர். அவருடைய வாழ்க்கையில் கூட கங்கை நதிக்கரையில் ஒரு முறை ஒரு புலையன் எடுத்த ஞானத்தால் அத்வைதத்தினுடைய மேன்மையை அறிந்து கொண்டதாக பதிவு செய்கின்றார். அதுவும் அந்த புலையனை பார்த்து கைகூப்பி அவர் சொல்கின்றார், என் உடம்பிலும் உன் உடம்பிலும் ஒரே இரத்தம்தான் ஓடுவது என்று அவர் பேசியது காசி விஸ்வநாதரே இவருக்குள் வந்து பேசியதாக கருதி ஞானத்தை உணர்ந்து கொண்டார். அப்பேற்பட்ட அந்த அத்வைத சொரூபி இந்தியா முழுக்க வலம் வந்தபோது தன்னுடைய இறுதி காலத்தை காஞ்சியில் அதிகமாக செலவிட்டார். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காஞ்சி காமாட்சி ஆலயத்தில் ஸ்ரீ சக்கரத்தை, எந்திரத்தை முதல் முதலில் கல்வடிவில் பதித்து அந்த தாயினுடைய உக்கிரத்தை குறைத்து இந்த ஜகத்திற்கு புண்ணியங்களை வரவேற்பதற்காக புவனேஸ்வரி தாயாக இருக்கக்கூடிய காமாட்சி தாயின் முன்பு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி இந்த மண்ணில் அத்வைதம், அறம், சமத்துவம் பரப்புவதற்கு தன்னையே விளக்கில் திரி கரைவதை போல கரைந்த ஞான சொரூபி ஆதிசங்கர பகவத்பாதா. இன்றைக்காவது ஒரு முறை நீங்கள் காஞ்சிக்கு சென்றால் காமாட்சி சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பிரத்யேகமான ஆதிசங்கரருடைய சன்னதியை பாருங்கள். திருச்சூர் வடக்குநாதர் ஆலயத்தில் உள்ள சன்னதியை பாருங்கள். திருச்சியிலிருந்து லால்குடி போகின்ற வரையில் உள்ள மாந்துறை என்கின்ற இடத்தில் உள்ள சன்னதியை பாருங்கள். தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலே இருக்கக்கூடிய நங்கநல்லூரில் ரமணீஸ் ஹால் என்று ஒன்று இருக்கிறது. அங்கு ஆதிசங்கரரை ஆரியாம்பிகையோடு பிரதிஷ்டை செய்து 68 பீடாதிபதிகளையும் வைத்திருக்கக்கூடிய திருக்கோயில் தற்போது உருவாகி இருக்கிறது. பாருங்கள், ஆனந்தம் அடையுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.